மேடம்.
அப்பா, சாரி சார், 3 பேர் இன்னைக்கு லீவு, எல்லா வேலையும் நானே பாக்குற மாதிரி ஆயிடுச்சு.
பரவாயில்லைங்க. ஓ
அண்ணே இந்தாண்ணே காப்பியை குடிங்க.
ஆ, அடடா, நன்றி கண்ணு.
குடிண்ணே. சரிண்ணே.
மேடம், நான் சொல்கிறேன் நீ தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் உங்களை விட கொஞ்சம் அதிகமான பிஸ்னஸ் பண்ணுங்கிற அனுபவத்தில் சொல்கிறேனுங்க.
ஆ,
நம்ம செய்கிற பிஸ்னஸ்லிங்க ஒரு இடத்த எட்டுற வரைக்கும் நம்ம ஓடி ஆடி வேலை செய்யலாமுங்க. கண்ணா பின்னான்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யலாமுங்க. ஆனால் ஒரு இடத்த ரீச் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா வேலையும் நாமளே செய்யணுங்கிறது அவசியம் இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஆளை போட்டுருங்க மேடம். நம்ம மேனேஜ் பண்ணுற வேலையை மட்டும் பார்க்கணுங்க.
மற்ற வேலைக்கு ஓகே சார், சமையலுக்கு நான் இறங்குனாதானே முடியும்.
அதைத்தான் நானும் சொல்கிறேங்க மேடம். மற்ற லேடிஸ் எல்லாம் சமைக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு கைடு பண்ணால் போதுமுங்க. உங்கள் பெரும்பான்மையான நேரமெல்லாம் கிச்சன்லேயே வீணாக போதுங்க. இப்போ அதுலேயும் யாராவது லீவ் போட்டால் படு சுத்தமுங்க. கைடு பண்ணுறதோடு சேர்த்து சமையலும் பண்ண வேண்டியதில் இருக்குதுங்க. இப்போ ஒரு செஃப்பை வேலைக்கு வச்சிட்டோன்னு வைங்க மேடம், என்னென்ன பண்ணணும் எப்படியெல்லாம் செய்யணுங்கிறது நீங்கள் பக்குவமாக சொன்னால் போதும் இல்லைங்க. அவங்க மற்றவங்கள ஈஸியாக வேலை வாங்கிக்கலாம் இல்லைங்களா? நீங்கள் டென்ஷனே இல்லாமல் மற்ற எல்லா வேலையும் பார்க்கலாங்க மேடம். இதை பாருங்க, முதல்ல ஒரு நல்ல செஃப்பாக பார்த்து வேலைக்கு வைங்க மேடம்.
அக்கா, அண்ணன் சொல்றது நல்ல யோசனையாக தானக்கா இருக்கு.
இவ்வளவு நாளும் என்ன சமைக்கணும் எப்படி சமைக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ புதுசா ஒரு ஷெஃப் வந்து சொல்லி கொடுத்தா எல்லாமே அவர் ஸ்டைலுக்கு போயிடாதா? டேஸ்ட் எல்லாம் மாறிடாதா?
ஐயோ என்னங்க மேடம் நீங்கள், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க மேடம். எனக்கு இதுதான் வேணும், இப்படித்தான் வேணும், நான் இப்படித்தான் செய்வேன்னு பக்குவமாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்குவாங்க இல்லைங்களா?
சார், நீங்க சொல்றது சரிதான் சார். நான் ஒரு ஷெஃப்பை வேலைக்கு வச்சுக்கிறேன்.
ஆ
ஆ
சூப்பர், சிறப்பு
ஒரு நல்ல ஷெஃப் யாராவது கிடைக்கிறாங்களான்னு நானும் பார்க்கறேன் சார்.
மேடம். என் சைடு நானும் பார்க்கறேனுங்க, ஒரு நல்ல செஃப்பா பார்க்கலாமுங்க.
சரிங்க சார்.
அக்கா, நெசமாத்தேன் சொல்றியா?
ஆமா, நிஜமாதான் சொல்றேன்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குக்கா. இன்னைக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுனே. இன்னைக்குன்னு பார்த்து நான் குடை வேற கொண்டு வரல.
ஷோ, போடி சும்மா ஆளை பாரு.
<laughs>